வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல அதிரடியான 2024க்கான தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு ஒண்ணு வந்திருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சும்மா பதறிடுவீங்க, கதறிடுவீங்க. தமிழ்நாட்டிலையா அப்படின்னு அப்படி நெஞ்ச பிடிச்சி உட்காந்துருவீங்க. அப்படியான ஒரு கருத்து கணிப்பு யாரா எடுத்திருக்கீங்க கேக்குறீங்களா? புதிய தலைமுறை எடுத்திருக்காங்க. கருத்து கணிப்பு பொதுவா வருங்க. ஒரு தேர்தல் வரப்போகுதுன்னா இந்தியா முழுதும் கருத்து கணிப்பு எடுக்கப்படும். மாநில வாரியா எடுப்பாங்க. ஒட்டு மொத்தமா இந்தியால யார் யார் ஜெயிப்பான்னு எடுப்பாங்க. அதுல 60-70% ஃபேக்கா போயிடும். ஒரு 10, 15, 20% கொஞ்சம் நெருக்கமா வரும். துல்லியமாலாம் கருத்து கணிப்பு சொல்ல முடியாது, ஏன்னா அது சயின்டிபிக்கான விஷயமே கிடையாது. ஆனா இங்க சயின்ஸ் எல்லாம் தோத்து போற புள்ளி விவரங்க. அப்படி என்னன்னு கேக்குறீங்களா? புதிய தலைமுறை பொளந்து கட்டி இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள சி ஓட்டர்ஸ் எடுத்தது, இந்தியா டுடே எடுத்தது, ஒரு வருஷமா தொடர்ந்து தந்தி டிவி எடுத்த கருத்து கணிப்புல பொய்யாயிருச்சே, காலி பண்ணி காணாம ஆக்கிருச்சு இந்த புதிய தலைமுறை கருத்து கணிப்பு. அப்படி என்னன்னு சொல்றீங்களா? தமிழ்நாட்டுல ரெண்டாவது பெரிய கட்சியே பாஜக தானா. என்னங்க புல்சுக்குன்னு சிரிச்சு விட்டீங்க. ஏங்க அந்த ஆளு உட்காந்து கஷ்டப்பட்டு சிரிப்பே வராம அப்படி ஒரு கருத்து கணிப்பு எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறாங்க. புசுக்குன்னு சிரிச்சா எப்படி? நானுமே அதை பார்க்கும்போது சிரிக்கதான் செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஞாபகம் வைங்க, இந்தியாக்குள்ள இன்னைக்கு எக்கச்சக்கமான பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. டெல்லியில விவசாயிங்கெல்லாம் கழட்டிக்கிட்டு கவ கொடுத்துட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. சும்மா கதற விட்டுட்டு இருக்கிறாங்க. என்னடா பண்ண போறோம்னு தெரியாம பதறிட்டு கிடக்கு காவி கும்பல். இன்னொரு பக்கம் இவிஎம் மெஷின் கூடாதுன்னு இன்னொரு பக்கம் அடிச்சு ஆடிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு விலைவாசி ஏறி போச்சு, கட்டுமான பொருள் விலையெல்லாம் கொரடான்னு ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கோவையில நேத்து நேரம் வந்துட்டு போனார்ல நம்ம ஜி, இன்னைக்கு நூல் விலை ஏறி போச்சு, அந்த தயாரிப்பு விலையெல்லாம் ஏறி போச்சு, விலைவாசியை குறைச்சு மானியத்துல நூலை குறா அப்படின்னு பொடிச்சு நெஞ்சில ஒரு குத்து குத்தி உட்கார்ந்துருக்கு. அங்க ஒரு போராட்டம். இங்க மீனவர்கள் அடிச்சு ஓட விடுற போராட்டம், கடலுக்குள்ள இறங்கி ஏரிக்குள்ள இறங்கி போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க மீனவர்கள். இன்னைக்கு காங்கிரஸ் ஒரு பக்கம் அடிச்சு ஆடிட்டு இருக்கு, கம்யூனிஸ்டுகள் ஒரு பக்கம். இந்தியா முழுவதும் காவிகளை கதற விட்டு திணற விட்டு பதற விட்டு அடிச்சு ஓட வச்சிட்டு இருக்கிறோம் இந்தியா முழுசும். அப்படி இருக்கும் போதே கருத்து கணிப்பு அண்ணாமலை எக்ஸல் சீட்டை விட வெயிட்டா வந்திருக்கா பாருங்க. என்ன எக்ஸல் சீட்டுன்றீங்க அப்படின்றீங்களா? ரொம்ப சிம்பிளுங்க. அண்ணாமலை எதை பேசினாலும் ஒரு இக்கனா வச்சு பேசுவார். கையில எந்த ஆதாரம் இல்லாட்டினாலும் எக்ஸல் சீட்டை நீளமா மடிச்சுட்டு வந்து ஏய் நான்லாம் ஆதாரத்தோட பேசுவேன் அப்படின்னு அடிச்சு விடுவார்னா பாருங்க, அவரே பிச்சை எடுக்கிற அளவுக்கு இந்த கருத்து கணிப்பு. இந்த கருத்து கணிப்பு விவாதத்துக்கு போகுது. எங்க? அதே புதிய தலைமுறையில விவாதத்துக்கு போனா இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இந்த ஆளூர் ஷாநவாஸ் ஒரு எம்எல்ஏ இருக்கார். அவருக்கெல்லாம் மனசாட்சி வேணாம். ஒரு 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 நிறுவனம், ஒரு டிவி ஊருக்கெல்லாம் போய் கருத்தை கேட்டு கருத்தை கொண்டு வந்து புழிஞ்சு ஒரு புள்ளி விவரத்தை கொடுக்குது. கொஞ்சம் மரியாதை செலுத்த வேணாமா? ஒரு எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர், அத இந்த கருத்து கணிப்புக்கு போட்ட உழைப்புக்காக மரியாதை கொடுக்க வேணாம். எங்க நொட்டாங்கையில அடிச்சு வாயில மிஸ்டாருங்க. எனக்கே பதட்டமா போச்சு பாவம். என்னதான் இருந்தாலும் புதிய தலைமுறை எல்லார்ட்டையும் அடி வாங்குற டிவி நம்மளை அடிக்க கூடாதுன்னு எல்லாம் ஈவிரக்கம் பாக்குற ஆளுங்க. நொட்டாங்கையில போட்டு புடனைய தட்டி விட்டு போயிட்டாரு. ஆங்கர் கேட்கிறாருங்க, ஏங்க எங்களுடைய கருத்து கணிப்புல இடங்களாவே எவ்வளவு கிடைக்கும் தெரியுமா? பிஜேபிக்கு 5ல இருந்து 6, அப்புறம் அதிமுகவுக்கு 5ல இருந்து 6, மிச்ச இடம் திமுகவுக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்க ஆளூர் ஷாநவாஸ் என்ன பண்ணிவிட்டாரு தெரியுங்களா? போன மனுஷன் புடையல்னு புடனில் அடிச்சிட்டாரு. அவர் என்ன சொல்றாரு, இந்த கருத்து கணிப்பை எல்லாம் எடுத்து வெளியிடுவதற்கு அதை சம்பந்தமா விவாதிப்பதற்கு ஒரு தைரியம் வேண்டும்னாரு. உண்மைதானே? tamilnadu அது 1.5 கோடி பேர் அத்திவரதரை போய் பார்த்தாங்க, 1.5 கோடி பேர் அத்திவரதரை தரிசிச்சாங்க. இன்னும் தமிழ்நாட்டில தான் இந்தியாவிலே அதிகமான கோயில்கள் இருக்கிற ஒரு நகரங்களை கொண்ட மாநிலம். இந்த அறநிலைத்துறையை அடிச்சாடுற ஒரு மாநிலம் tamilnadu. இங்க இருக்கிற மக்களுக்கு பக்தியையும் அரசியலையும் பிரிச்சு பார்க்க தெரியும். ஏன்னா மூளை இருக்கு எல்லாருக்கும். அதனாலதான் 1.5 கோடி பேர் அத்திவரதரை பார்க்க போனாலும் ஒத்த பையன் இந்த பிஜேபிய சீண்டல. ஞாபகம் இருக்கா? 3 தேர்தல்ல தொடர்ந்து பிஜேபி அரவணைச்சுக்கிட்டதுனாலயே அதிமுக காலியா போச்சு இல்லையா? இந்த இடத்துல இருந்து கேக்குறாரு, இங்க 6 தொகுதிகள் பிஜேபி, 6 தொகுதிகள் அதிமுகவாம். சும்மா நிறந்து போட்டு விடுவோம் அப்படின்னு போட்டு விட்டுருக்குறாங்க. அதுக்கு ஷானவாஸ் சொல்லிட்டாரு, இதெல்லாம் விவாதிக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணுங்க, அதை வேற லெவலுங்க நீங்க அப்படின்னு அசிங்கப்படுத்திட்டாரு. அது புளிச்சுன்னு வெத்தலை போட்டு துப்புன மாதிரி ஆகி போச்சு. அது வேற. அடுத்து போட்ட பாயிண்ட் தாங்க ரொம்ப பாவமா போச்சு. இதை கமலாலய வாசல்ல இருந்து எடுத்தீங்களா இல்ல தமிழ்நாட்டுல போய் தான் உண்மையில கேட்டு எடுத்தீங்களான்னு எனக்கு சந்தேகமா இருக்கிற மாதிரி பேசிட்டாருங்க. ரொம்ப நொந்து போயிட்டாரு. அந்த விவாதத்தை ஒருங்கிணைக்கிறவரு எப்படித்தான் நெஞ்ச புடிச்சு நிக்க முடியும்? அவருக்கே தெரியும் தமிழ்நாட்டுக்குள்ள இவங்க பருப்பெல்லாம் வேகாதுன்னு. ஆனா ஒரு கருத்து கணிப்புன்னு ஒண்ண கொண்டு வந்து கையில கொடுத்துட்டு அதை விவாதிங்கன்னு சொன்னா அந்த மனுஷன் எங்க போவாரு பாவம். ஆங்கர் யதார்த்தமா கேட்க நம்ம ஆளூர் சாணவாசனோ புரியுற பாஷையில பளிச்சுன்னு சொல்ல, அப்புறம் என்ன பாக்குறவங்கள சிரிச்சு அசிங்கப்படுத்தி விட்டாங்கன்னா பாருங்க, அப்படி போச்சு கருத்து கணிப்பு. ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, வடக்க ஒரு தம்பி கிட்ட கேட்டாங்க, இந்த நாடு இப்படி இருக்கே அப்படின்னு. அப்ப அந்த தம்பி சொன்னாரு, ஒரு 4 விஷயத்த முடிச்சு விட்டோம்னா, அழிச்சு ஒழிச்சு ஓரமா கட்டிட்டோம்னா நாடு நல்லா போயிரும் யாருன்னாரு. அந்த 4 விஷயம் என்னங்க அப்படின்னு கேட்கும்போது, 1 மோடி, 2 அமித்ஷா, 3 நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன், 4 உங்களை மாதிரி இருக்கிற கோடி மீடியா. கோடி மீடியானா உங்களுக்கு நல்லா தெரியுங்க. மோடியோடைய பாக்கெட்ல இருந்துகிட்டு மோடியோடைய வசனத்தை அப்படியே உண்மை போல பேசுறதுக்கு பேர் தான் கோடி மீடியா. இப்ப அந்த கோடி மீடியா லிஸ்ட்ல தான் நம்ம புதிய தலைமுறை இருக்கு. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம பாரிவேந்தர் காலில் வந்து விழுந்து திமுக கிட்ட ஒரு சீட்டை வாங்கிட்டு போய் ஜெயிச்சாரு. ஜெயிச்ச அடுத்த வருஷமே போய் அங்க காலில் விழுந்து, அப்பா என் கல்வி நிறுவனத்துல கை வச்சிடாதீங்கப்பா அப்படின்னு பிடிச்சி அங்க காலை வருடிக்கிட்டு இருந்தாரு. கூச்ச நாச்சமே இல்லாத கும்பல், பிழைப்புவாதிகள். நான் ஒண்ணு சொல்லவா, தந்தி டிவி பரவாயில்லன்றேன், சி ஓட்டஸ் எவ்வளவோ தங்கம்ன்றேன், அதே மாதிரி இந்தியா டுடே வைரம்ன்றேங்க. அவங்க கூட ஓரளவுக்கு நியாயமா இருந்தாங்க. இதே தந்தி டிவி கடந்த ஒரு வருஷமா எடுத்துட்டு இருக்கிறாங்க புள்ளி விவரத்தை, கருத்து கணிப்பை. தமிழ்நாட்டு மக்கள் யாரை பிரதமரா ஏத்துக்குவீங்க, யாரை பிரதமரா கொண்டு வருவீங்க அப்படின்னு கேட்டபோது தமிழ்நாட்டு மக்கள் சொன்னாங்க, நாங்க ராகுல் காந்தியை பிரதமரா கொண்டு வருவோம், மோடி தேவையில்லை அப்படின்னு தட்டினாங்க. கிட்டத்தட்ட 8 மாசங்களா, மே மாசத்துல ஆரம்பிச்சது போன வருஷம் மே மாசத்துல இருந்து டிசம்பர் வரைக்கும் கிட்டத்தட்ட 6-7 மாசமா எடுக்கப்பட்ட எல்லா புள்ளி விவரங்களையும் 80 சில்லற பர்சன்டேஜ் பேரு தமிழ்நாட்டுக்குள்ள ராகுல் தான் பிரைம் மினிஸ்டரா வரணும்னாங்க. மோடியை தூக்கி கடாசி விட்டாங்க. இப்ப புரியுதுங்களா? சாமி கும்பிடுறவங்களா இருந்தாலும் அரசியல் வேற நம்பிக்கை வேறன்ற புரிதல் இருக்கிற பண்பட்ட மக்கள் வாழ்ற ஊருங்க tamilnadu. இதுல சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடேவும் எடுத்திருந்தாங்க. அடுத்த முறை எப்படியும் பிஜேபி தாங்க வரும் அப்படின்னு தான் எடுத்திருந்தாங்க அவங்களும். ஆனா அதுல ஒரு தமிழ்நாட்டு அரசியலை தெளிவா சொல்லியிருந்தாங்க, தமிழ்நாட்டுக்குள்ள ஒத்த இடத்துல கூட மோடி கும்பல் வராது, தமிழ்நாட்டுல 39க்கு 39 திமுக கூட்டணி வெல்லும், கேரளாவுல 20க்கு 20 இந்தியா கூட்டணி வெல்லும் சொல்லியிருந்தாங்க. இங்க என்னடானா வந்து உருட்டி விட்டுட்டு போறீங்க, கூச்ச நாச்சம் இல்லாம. டிஃபன் படி பாக்ஸ் குண்ட புதிய தலைமுறையில வீசிட்டு போறனுக்கு நம்ம தான் போய் கூட நின்று அவங்க எல்லாம் அரவணைச்சு அவங்களுக்காக போராட்டம் நடத்தி அதெல்லாம் பொது வழியில பேசணும். இந்த சங்கி கும்பல் காசுக்கு கால் கழுவி குடிக்கிற கும்பலா இருக்கு. கொஞ்ச நாளா தானே நமக்கு தெரியுது. ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிலேயே இதுவரைக்கும் எடுக்கப்பட்ட எல்லா கருத்து கணிப்பும் 20 சீட்டு கூட பிஜேபி வராதுன்னு தான் எடுத்திருக்கு. 20 சீட்டு 25 சீட்டுக்குள்ளதான் பிஜேபி முக்கி முக்கி அடிச்சா கூட இந்த தென்னிந்தியாக்குள்ள வரும் என்றுதான் எல்லா கருத்து கணிப்பும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த கும்பல் மட்டும் ஒட்டு மொத்தமா இந்தியாவுல 50 சீட்டு தான் காங்கிரஸ் வருமா, பாஜக 374 வருமா. சே, இது கம்மியா சொல்லாதீங்க. ஜி தான் 400ன்னு ஆசைப்படுறாருல, போட்டு விட வேண்டியதானே. என்ன காசா பணமா கசக்குதா? எதுக்கு 374 380 ஓடு, 480 ஓடு? எவன் கேட்பான்? எவனாவது கேட்டுருவானா தைரியமா? நம்ம தான் சும்மா செஞ்சு விட்ருவோம்ல. பத்திரிகைக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? நடுவுல நின்று எல்லாத்தையும் வேடிக்கை பார்ப்பேன்னு இல்ல, அதிகாரத்திற்கு எதிராக மக்களுக்காக நிக்கிறதுக்கு பேர் தான் பத்திரிகை. ஜனநாயகத்தை காப்பாற்றுகிற ஒன்றுக்கு தான் பத்திரிகையின் பேரு, ஊடகம் பேரு. ஆனா நீங்க கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம தமிழ்நாட்டுல உருட்டி விடுறீங்க. ஏங்க, அதிமுக எப்படி வரும்னு அவங்களுக்கு தெரியும். கடந்த 3 எலெக்ஷன்ல அவங்க நிலைமை என்னன்னு அவங்களுக்கு தெரியுங்க. பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி நிலைமை என்னன்னு ஊருக்கே தெரியும். நீங்க காசை கொடுத்து ஆளை கூட்டலாம், மீடியாக்களை வச்சு கருத்து கணிப்பு போடலாம், நீங்க உருட்டலாம், ஊடகங்களுக்குள்ள அதுவும் சமூக வலைத்தளங்களுக்குள்ள வார் ரூமை வச்சு வாருக்கு வரலாம். ஆனா மக்கள் நினைச்சா மட்டும்தான் உங்களெல்லாம் மனுஷனாவே அங்கீகரிப்பானுங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரையும் நீங்கள்லாம் செல்லாத காசு. அதை தெரிஞ்சுக்க வேண்டிய நீங்க புதிய தலைமுறை இதை பார்த்து தெம்பாகி மொத்தமாக 3% ஓட்டையும் விட்டுறாதீங்க. அப்படித்தான் நான் சொல்லுவேன்.